உணர்வுகளை மதித்திடு.
உணர்வுகளை மதித்திடு.
மூட வேண்டும், மூட வேண்டும்.
மூட வேண்டும், மூட வேண்டும்.
புனித வெள்ளி அன்று.
புனித வெள்ளி அன்று.
மதுக்கடைகளை மூட வேண்டும்.
மதுக்கடைகளை மூட வேண்டும்.
திறக்காதே, திறக்காதே.
திறக்காதே, திறக்காதே.
புனித வெள்ளி அன்று.
புனித வெள்ளி அன்று.
மதுக்கடைகளை திறக்காதே.
மதுக்கடைகளை திறக்காதே.
தமிழக தீர்மானத்தை
புனித வெள்ளிக்கான தீர்மானத்தை
உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
சொல்லியாச்சு, சொல்லியாச்சு. அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
வீதி எங்கும் சாராயம்.
வீதி எங்கும் சாராயம்.
வீடெங்கும் விதவைகளா.
வீடு எங்கும் விதவைகளா.
நாடெங்கும் நாசமாய்.
நாடெங்கும் நாசமாய்.
ஆராய் ஓடுது சாராயம்.
ஆராய் ஓடுது சாராயம்.
மதுவின் மூலம் வருமானம்.
மதுவின் மூலம் வருமானம்.
நாட்டுக்கே அவமானம்.
நாட்டுக்கே அவமானம்.
நாட்டுக்கே அவமானம்.
நாட்டுக்கே அவமானம்.
நாடெங்கும் நாசமாய்.
நாடெங்கும் நாசமாய்.
ஆராய் ஓடுது சாராயம்.
ஆராய் ஓடுது சாராயம்.
மூடிடு, மூடிடு.
மூடிடு.
பொதுமக்களை வதைக்காதே. வதைக்காதே. கொலை, கொள்ளை, வழிபறி.
கொலை, கொள்ளை, வழிப்பறி.
காரணம் போதைதான்.
காரணம் போதைதான்.
காரணம் போதைதான்.
காரணம் போதைதான்.
ஒழித்திடு, ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு.
போதை பொருளை ஒழித்திடு.
போதை பொருளை மூடிடு.
மதுக்கடைகளை மூடிடு.
மதுக்கடைகளை மூடிடு.
திறக்காதே, திறக்காதே.
திறக்காதே, திறக்காதே.
மக்களை சீரழிக்கும்.
மக்களை சீரழிக்கும்.
மதுக்கடைகளை திறக்காதே.
மதுக்கடைகளை திறக்காதே.
மதுக்கடைகளை திறக்காதே.
ஆனால் யாருடைய செவிகளிலும் இந்த சொல் சென்றடையாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? இந்த உலகம் பணத்தில் மட்டுமே தன் மையமான கருத்தை வைத்து பயணம் செய்கின்றது. ஆனால் இதயம் உள்ளவர்கள் இங்கே இருக்கிறோம். அதை மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றார். இதயமில்லாத வார்த்தைகளை விட, அதை கேட்கும் வார்த்தை இல்லாத ஒருவரை விட, வார்த்தைகள் அற்ற இதயம் தான் தேவை. ஏனென்றால் செயல்படுத்துவதற்கு இதயம் தேவை என்று சொல்லுகிறார். பல நாட்கள் பேசுபொருளாக இருந்தன. பலர் கருத்துரை எடுத்துக்கொண்டு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பல விவாதங்கள் நடந்தன. தொலைக்காட்சிகளிலே இது ஒரு விவாதமாகவே பல நாட்கள் நடந்தன.
எனக்கு இந்த விவாதங்கள் இவைகளெல்லாம் நடந்த பொழுது நான் ஒன்றை காது கொடுத்து கேட்காத நிர்வாகத்தையும் தலைமையையும் செயல்படுத்துகின்ற இடத்தில் இருப்பவர்களையும் நினைத்த பொழுது எனக்கு புனித அசிசி பிரான்சிஸ் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை நினைவுக்கு வந்தது. அவர் என்ன சொன்னார் என்றால், பல நாட்கள்
நம்முடைய வேதத்தில் மனம் கசந்தோட வாழ்க்கையை விட்டு விலகிறோம், ஒன்றுக்கே ஆகாரம் அதுவும் இருக்கு. ஆனா மது வந்து வேண்டாம். கிறிஸ்தவ மக்களை பொறுத்தவரை மது என்பது வேண்டாம். எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் அழகா சொன்னாங்க, நம்ம முதல்ல அந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னு. கண்டிப்பா நம்முடைய கிறிஸ்தவ மக்கள், அதுவும் குறிப்பா நம்ம விசைப்படுங்க. இன்னைக்கு தொழிலாளர் பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடியில் வந்து போராட்டம் காரணம் வந்து இந்த மது போகிறது தான், அது அடிமையாகி தான் பிரச்சனை. அதனாலதான் அந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. அது போல இதாகும். அதனால இந்த போராட்டத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எடுத்திருக்கிற முடிவு எனக்கு கூட ஐயா வந்து சொன்னாங்க. நான் இதை வந்து எங்களுடைய எடப்பாடியார் எங்களுடைய தலைமை பொதுச் செயலாளர் கூட கொடுத்தேன். அப்போ ஒரு வார்த்தை கேட்டாங்கப்பா, முன்னாடி சொல்லலையப்பா, நம்ம முன்னாடி சொல்லி அம்மா ஆட்சி போது சொல்லிட்டா நம்ம இதை பண்ணியிருக்காங்க, இப்போ சொன்னாங்க இது தவறாக இதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நம்மள கேட்போம், அவங்க முன்னாடி சட்டமன்றத்தில் பேசினாலும் அவங்க என்ன கேட்பாங்க, நீங்க ஏன் செய்யல அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு. ஒரு சாதாரண கண்டை எதுக்கெல்லாமோ அவங்க மது கடையை மூடுறாங்க சார், எந்தெந்த பிரச்சனைக்கெல்லாமோ. இது நம்முடைய ஆண்டோடைய புனித வெள்ளி கிறிஸ்தவனை புனித அகில உலகத்தில் உள்ள நம்ம படைச்ச இறைவன் ஆண்டோடைய புனித வெள்ளி தான். இதுல வந்து மூடாட்டா அர்த்தமே இல்லை. நம்ம இது லேட் ஆகிட்டோம், அவ்வளோ லேட்டாக கேட்டோம், அவ்வளோதான். அதனால கண்டிப்பாக இது நடக்கும், அந்த மாற்று கருத்து கிடையாது. நான் என் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னால் கடந்த காலத்தை செய்ய முடியாமல் போனதுக்கு, செய்ய இயலாமல் இருந்ததுக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கே சங்கடமா இருக்கு. நம்ம இது முதலே செய்யணும், எதுக்காகவும் நம்ம மது விலக்கு இது பண்றா சொல்றாங்க. ஆனா இதுக்கு நம்ம செய்யாம இருந்தது தவறு தான். இது நான் கிறிஸ்தவங்கிற முறையில சொல்றேன், எனக்கு வெட்கமாக தான் இருக்கு. ஏன்னா என்ன சொல்றேனே தெரியல. அதாவது மது குடிச்சுதான் இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சிருக்கு. எனக்கு முன்னாள் பேசுகிற அழகா சொன்னாங்க, மது குடிச்சு எத்தனை குடும்பம் சீரழிஞ்சிருக்கீங்க. ஏன் மது குடிச்ச குடும்பம் ஏதாவது ஒண்ணு நல்லா இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு மதுவினால் பாதிக்கப்பட்டு இப்போ இன்னைக்கு இவங்க வந்தாலும் அடுத்தது நாங்க வந்தாலும் அதே என்ன செய்ய போறாங்க? அப்படியே இதுக்கு முடிவு ஆகணும். பெரிய வெள்ளிக்கிழமை மட்டுமல்ல, மதுக்கடையிலே வேண்டாம், மதுக்கடையிலால் வர லாபம் வேண்டாம், அரசுக்கு வேண்டாம், இந்த முடிவு வரணும். இன்னைக்கு நம்ம போட்டது ஒரு சின்ன தீ பிடிச்சி நம்ம பற்ற வச்சிருக்கோம். இது இந்த தமிழ்நாடு பூரா பற்றி எரியணும்.
பற்றி எரியணும் எரிஞ்சு. இதில் கண்டிப்பாக இது வந்து நம்ம தவறான காரியத்துக்கு நம்ம போராடலை, நம்ம நியாயமான காரியத்துக்கு. நீங்க எத்தனை பேர் மது குடிச்சதால நீங்க ஆஸ்பத்திரியில போய் பார்த்தீங்கன்னா எத்தனை நோயாளிகள் அவசரப்பட்டிருக்காங்க, எவ்வளவு பேர். ஆட்சியில் அமைச்சராக இருந்தபோது இப்படி ஒரு போராட்ட பிரச்சனை வரவில்லை. கண்டிப்பாக வந்திருந்தால் அல்லது என்னுடைய ஆட்சி காலத்தில் வந்திருந்தால் கூட கண்டிப்பாக நான் போராடி இந்த உரிமையை பெற்று தந்திருப்போம். ஆனால் இப்பொழுது இருப்பவர்கள் நான் குறை சொல்லவில்லை, அவர்களும் கண்டிப்பாக செய்வார்கள், அந்த மாற்று கருத்து கிடையாது. அவர்களை நான் குறை சொல்லவில்லை, கண்டிப்பாக செய்வார்கள். ஆனால் இந்த பிரச்சனை இப்பொழுது நாம் 22க்கு பிறகுதான் இதை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அதிலே பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, மதுக்கடையிலே வேண்டாம், அதனால வருமானம் வேண்டாம், வேற வகையில அந்த வருமானத்தை தேடிக்கலான்னு அது நம்ம முடிவெடுத்து வச்சிருக்கோம். பெரிய வெள்ளிக்கிழமை அடைக்க சொல்றோம், அது கண்டிப்பாக அடைப்பாங்க, எந்த மாற்று கருத்து கிடையாது, அடைப்பாங்க கண்டிப்பாக. நம்முடைய குரல் நம்ம இருக்கிற அந்த உண்ணாவிரதம் அவங்க குரல் செவிக்கு எட்டும், கண்டிப்பாக செய்வார்கள். ஆனாலும் கூட நாம் இன்றைக்கு நம்முடைய வைத்திருக்க கோரிக்கைப்படி பார்த்தால் மதுக்கடையிலே மூட வேண்டும் என்று சொல்லியிருக்கார்கள். இந்த நல்ல நேரத்திலே இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு தலைமை பொறுப்பை ஏற்று இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மேதகு ஆயர் ஐயா அவர்களே, வேறு அருள்திரு கைப்பாளர் ஐயா முதன்மை குழு மாவட்ட மறை மாவட்டம் அவர்களே, தூத்துக்குடி மறை மாவட்ட செயலாளர் அவர்களே, பேரர் திரு தூத்துக்குடி மறை மாவட்ட பொருளாளர் பிரதீப் அவர்களே, அருமைக்குரிய ஐயா ஆவண ஸ்டீவன் அவர்களே, என்னுடைய மரியாதைக்குரிய என்னுடைய சகோதரர் தலைவர் அகில இந்திய ஜனநாயக சிறுபான்மை மக்கள் உரிமைத்துறை இயக்கர் ஐயா ஜெயராஜ் அவர்களே, ஐயா ஆயர் ஐசஸ் அவர்களே, ரெவரண்ட் சாம் செல்வராஜ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கின்ற ஆயர் ஜே சாமுவேல் மோசஸ் ஐயா அவர்களே, எபினேசர் மங்கள்ராஜ் அவர்களே, மற்றும் மறைமாவட்டத்துடைய முதன்மை குருக்களே, மேய்ப்பு பணியினுடைய பேரவை, அனைத்து பக்த சபைகள், தூத்துக்குடி அனைத்து விசைப்படகு உரிமையாளர் சங்கம், கிறிஸ்துவ சமூக நலப்பணி இயக்கம் வருகின்ற அத்துணைகளுக்கும் என்னுடைய ஞானம் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய வேதாகமத்திலே 23வது அதிகாரம் 29வது வசனத்திலே அழகாக போட்டிருக்கின்றது. அதை பாருங்கன்னா, ஐயோ யாருக்கு வேதனை, யாருக்கு இரத்த கலந்த கண்கள், யாருக்கு புலம்பல், யாருக்கு ரத்த கலந்த கண்கள் போட்டுன்னா அவன் மதுபானத்தை ஈடுபடுறவங்களுக்கும் மதுபானத்தை அருந்துறவங்களுக்கு தான் அதை போட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அது வந்து பளபளப்பாய் இந்த கிளாஸில் ஊற்றும்போது பளபளப்பாய் தோன்றும், பாம்பு போல கொத்தும். ஆனால் அவனுக்கு வந்து அந்த சுரணே இருக்காது. அதை பாருங்க, பார்த்தீங்கன்னா அது மெதுவாக இறங்கும், பார்க்குறதுக்கு மெதுவாக இறங்கும். ஆனால் அது வந்து விடியலை போல தீண்டும். பாய்மரத்தில் படுத்துக்குமாலையோ ஒரு படகுல படுத்துக்குமால தான் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம தண்ணியே மறந்துடலாம். ஆனால் அதே நம்முடைய வேதத்தை ஒன்று போட்டுருக்கு.
அன்புள்ளம் கொண்ட தாய்நாட்டுக்கு தமிழ் மகளின் கடிதம். அன்புள்ளம் கொண்ட தாய்நாட்டுக்கு தமிழ் மகளின் கடிதம். இதோ நான் உயிர்க்கிறேன், மது நடுவே நடக்கிறேன். இதோ நான் உயிர்க்கிறேன், மது நடுவே நடக்கிறேன். மது கடை ஒழியணும், மக்கள் எல்லாம் வாழணும். மது கடை ஒழியணும், மக்கள் எல்லாம் வாழணும். அன்புள்ளம் கொண்ட தாய்நாட்டுக்கு தமிழ் மகளின் கடிதம். அன்புள்ளம் கொண்ட தாய்நாட்டுக்கு தமிழ் மகளின் கடிதம். நன்றி.